ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யூஸ் ஆகும் நம்புகிறேன். இன்றைக்கி விற்கிற தங்கம் விலையில் நம்மளால் ஒரு கிராம் வாங்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி இருக்குல்ல. ஏன்னா இன்றைக்கி வந்து லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கத்தில் ரீச் ஆகிடுச்சு. செய்கூலி சேதாரம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் தங்கம் தங்கமில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்றதே தெரியல. வீட்டில் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்கன்னா அது ஒரு பெரிய கவலையாகவே, எப்படி நம்ம கோல்டு சேவ் பண்ணுவோம், இருக்கிற கஷ்டத்தில் இருக்கிற கடனில் எப்படி நம்ம சேவ் பண்ணுவோன்னே தெரியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனில் தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா gold rate daily daily increase ஆகிட்டே போகுதே தவிர கம்மியே ஆக மாட்டேங்குது. உங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பு தான். நகை வந்து ஏலத்தில் நம்ம எடுத்துக்கலாம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா இல்லைன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸா?
ஏலத்தில் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலத்தில் கலந்துக்கிறது, ஏலத்தில் எடுக்கிறது அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு இப்போது வந்து தெரியாது. இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். நீங்கள் ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு பேங்கு, அந்த பேங்க்கில் போயிட்டு நான் ஏலத்தில் கலந்துக்கலான் இருக்கேன், இந்த மாதிரி ஏல நகை வந்துச்சுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நம்பரை வாங்கி வச்சுப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி நம்பரை வாங்கிட்டு வந்துருங்க. நம்பர் மட்டும் இல்லை, ஒரு சில இடத்துல வந்து ஆதார் கார்டு கேட்டு வச்சுருப்பாங்க, உங்களோட ப்ரூஃபுக்காக கேட்டிருப்பாங்க. சம்டைம்ஸ் ஒரு சில இடத்துல வந்து deposit மாதிரி கேட்பாங்க. நம்ம deposit பண்ணி பண்ண முடியாத பட்சத்தில் நம்ம வந்து சில பேங்க்ஸில் வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கேட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பேங்க்ஸில் நம்ம பார்த்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட ஆதார் நம்பர் அண்ட் உங்களோட Aadhaar card xerox and also உங்களோட ஃபோன் நம்பர் கேட்டுப்பாங்களா, அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்துருங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு three months once, four months once வந்து நீங்கள் சப்போஸ் லாங்கில் இருக்கீங்கன்னா கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஏலம் ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் அழகாக போய் அந்த நகையை வந்து வாங்கிட்டு வந்துடலாம். அஞ்சு லட்சம் ரூபாய்க்குள் வாங்க வேண்டிய நகையை வந்து நீங்கள் ஏலத்தில் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு செய்கூலி இருக்காது, சேதாரம் இருக்காது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாதனால நமக்கு வந்து அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் இருக்கும். Three lakhs, three point five lakhs அந்த மாதிரியே வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதாவது அடகு வச்சுட்டு அந்த ஜுவல்ஸை வாங்கிட்டு திரும்ப கூட இதை அடகு வச்சு உங்கள் காசை கூட பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கண்டிப்பாக நகை வாங்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி விற்கிற விலைக்கு வந்து கோல்டு சேவ் பண்ணவே முடிய மாட்டேங்குதுல்ல. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பேங்குக்கு அடிக்கடி போகிறவங்களா இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க நோட்டீஸஸை வந்து நிறையா ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏலம் வருது அப்படின்னா முன்னக்கூட்டியே இந்த மாதிரி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் ஒட்டியிருப்பாங்க. அந்த நோட்டீஸை பார்த்துட்டிங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், யாரோட நகை எத்தனை ரூபாய்க்கு இருக்குது அந்த மாதிரி டீட்டெயில் வந்து ஒட்டியிருப்பாங்க. சப்போஸ் அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து என்னைக்கு ஏலம் விடுவாங்கன்னு போட்டிருப்பாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி போய் கூட கலந்துக்கலாம். அடிக்கடி பேங்க் போகிறீங்கன்னா அங்கே வந்து நோட்டீஸ் ஏதாவது இருக்கான்னு கூட பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து நீங்கள் சொல்லி வச்சுக்கோங்க.
சொல்லி வச்சுட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வாங்க. தேர்டு வந்து நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தா கூட ஒரு சில சுச்சுவேஷன்ஸில் அவங்க மறந்துடுவாங்க. அதனால அப்பப்போ என்ன பண்ணிக்கோங்கன்னா அப்டேட் ஆகிக்கோங்க. கால் பண்ணி நம்ம நமக்கு தேவைன்னா நம்ம தானே கேட்கணும். ஸோ நீங்கள் கேளுங்க, அப்போ தான் அவங்க வந்து இருக்குது அப்படின்னா ஏலம் விட போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மூணு ஸ்டெப்பையும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நிறைய பேருக்கு இப்போ இன்க்ளூடிங் எனக்கு கூட எத்தனையோ கஷ்டப்பட்டு ஒருத்தங்க ஒரு ஒவ்வொரு செயினும் வந்து நம்ம வந்து மீட்டுருவோம் அப்படின்ற ந நம்பிக்கையில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அடகுக்கு வச்சுருப்பாங்க. மீட்க மாட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் மீட்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்னா விற்றுருவோம் தானே. ஆனால் மீட்டுருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அடகுக்கு வச்சுருப்பாங்க. அந்த நகை வந்து ஏலத்துக்கு வரதை நம்ம நம்ம எடுத்தோன்னா நமக்கு நமக்கு வந்து சேர்ந்து தானே அந்த பாவம் வரும். எதுக்கு அந்த இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் யோசிப்போம். அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா நீங்கள் வாங்கிருங்க, நீங்கள் ஏலத்தில் கலந்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி விற்கிற ரேட்டுக்கு வந்து நம்மளால் டைரெக்டாக போய் கடையில் வாங்குறது கஷ்டமாக இருக்கு இல்லையா? செய்கூலி சேதாரத்தோட இம்மிடியட்டாக யூஸும் பண்ண மாட்டோம். நிறைய பேர் குழந்தைங்களுக்காக சேவ் பண்ணுறோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஏலத்தில் நகை எடுத்துட்டிங்கன்னா வெயிட் பண்ணிட்டுருங்க. எல்லா ஷோரூம்ஸ்லேயும் பெரிய பெரிய கடைகள்ல எல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்ச் மேலாக போடுவாங்க. இந்த கிராம்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது தாங்க அப்படியே ரிட்டர்ன் பண்ணுறோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அப்போ போயிட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் நல்ல நியூ கோல்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப பிரச்சனைலாம் இருக்காதுங்க. ரொம்ப போட்டு திங்க் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து அவங்களால கட்ட முடியாத சுச்சுவேஷனில் தான் அது வந்து ஏலத்தில் வருது. ஸோ நம்ம வாங்கலைனாலும் இன்னொருத்தங்க வாங்க தான் போகிறாங்க. அதை நம்ம வாங்கிக்கிடுவோம். நம்ம வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி வாங்கலை, நம்ம வந்து நமக்காக வாங்குகிறோம். நம்ம நம்மளால் பெருசாக டைரெக்டாக போய் செய்கூலி சேதாரத்தோடு வாங்க முடியாத சுச்சுவேஷனில் தான் நம்மளும் வாங்குகிறோம். ஸோ வந்து பிரச்சனை இருக்காது, தைரியமாக வாங்குங்க. நீங்களும் ஏலத்தில் கலந்துக்கோங்க. மஸ்ட்டு வந்து உங்களுக்கு அங்கே அக்கௌண்ட் இருக்கணும் பேங்க்கில். ஸோ அக்கௌண்ட் இருக்கிற பேங்க்ஸில் வந்து கேட்டுக்கோங்க. சப்போஸ் அங்கே இல்லைன்னா பக்கத்தில் எந்த பேங்க்கில் வந்து ஆக்ஷன் போடுறாங்க, ஏலம் கொடுப்பாங்களா அப்படின்றத விசாரித்து வச்சுக்கோங்க. எஸ்பிஐல எல்லாம் இது இருக்கும். நாங்கள் வந்து ரீசெண்டாக இதில் வாங்கினோம், முத்தூட்டில் வாங்கியிருந்தோம் ரெண்டு. அப்புறம் இதே மாதிரி தான் ஒரு காப்பு வாங்கினோம், ஒரு செயின் வாங்கினோம், எக்ஸ்சேஞ்சில் போட்டுட்டு வேறு எடுத்துட்டோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா அவங்க ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.